வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது தக்காளி உயர்வை கண்டித்து மக்கள் விளைச்சல் அதிகரிக்க புதிய வழி என்னன்றதை முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கு மாற்று வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று வேளாண் துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர் MRK Panneerselvam உத்தரவிட்டுள்ளார். நாடு முழுவதுமே தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய பிரச்சனையாக மாறியுள்ளது. கிலோ 200 ரூபாய்க்கு வரை வந்து பார்த்திங்கன்னா விற்கப்படுவதால் மக்கள் தக்காளி பயன்படுத்துவதை பெருமளவில் குறைத்துவிட்டனர். இந்த வரலாறு காணாத விலையேற்றத்தை உடனடியாக கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர் கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருக்கிறது. மேலும் இந்தியாவில் 8.42 லட்சம் ஹெக்டார் பரப்பளவில் தக்காளி சாகுபடி செய்யப்படுகிறது. இதிலிருந்து 2.60 லட்சம் டன் உற்பத்தி செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மத்திய பிரதேசத்தில் இருந்து 1.2 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படும் தக்காளி அதிலிருந்து 27 லட்சம் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆந்திராவில் 57,000 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட 23 லட்சம் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. கர்நாடகாவில் 70,000 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டு 21 லட்சம் டன் தக்காளி உற்பத்தி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு 54,000 ஹெக்டேர் பரப்பளவில் தக்காளி சாகுபடி செய்யப்படுகிறது. அதன் மூலம் 16.23 லட்சம் டன் தக்காளி உற்பத்தி செய்யப்படுகிறது. குறைந்த அளவிலான தக்காளி உற்பத்தி செய்யப்படுவதால் தமிழ்நாடு அண்டை மாநிலங்களை நம்பியே உள்ளது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் 56% தக்காளி உற்பத்தி நடைபெறுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam கடந்த வாரம் வேளாண் துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் தக்காளி விலையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தீவிரமாக முன்னெடுக்க அறிவுறுத்தியுள்ளார். மேலும் தக்காளியை பொறுத்தவரை விதையிட்டு 25 நாட்களுக்கு பண்ணை பராமரிப்பு இருக்க வேண்டும். இப்படியாக நடவுக்கு பிறகு 55 நாட்கள் பிறகு அறுவடைக்கு தயாராகும் இவைகள் 10 முதல் 12 மாதங்கள் வரை பயன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு மேல் இருந்தால் தக்காளி விளைச்சல் பாதிக்கப்படும். ஆனால் தமிழ்நாடு, அதாவது நாடு முழுவதும் கோடை காலங்களில் 34.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருந்தது குறிப்பிடத்தக்கது. அளவுக்கு அதிகமாக தண்ணீரும் தக்காளி விளைச்சலுக்கு கேடாக அமையும். அதாவது இவ்வாறு உள்ள பிரச்சனைகளை களைந்து தக்காளி சாகுபடி தமிழ்நாட்டில் அதிகப்படுத்தவும் குறுகிய கால உற்பத்தி செய்வதற்கு கோவை வேளாண் பல்கலைக்கழகம் ஆய்வுகள் நடத்த வேண்டும் என்று குறுகிய கால ரகங்களை கொண்டு வர வர வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். அதோடு தக்காளி விளைச்சலை அதிகப்படுத்த தமிழ்நாட்டு அரசு தோட்டக்கலைத்துறை மூலமாக ஹெக்டேர் ஒன்றிற்கு 20,000 ரூபாய் மானியம், அதாவது 20,000 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் அதற்கான குச்சி நட 25,000 ரூபாய் நாணயம் வழங்கப்படுகிறது. சொட்டு நீர், அதாவது சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் விவசாயம் செய்யும் சிறிய விவசாயிகள் பயன்பெற 100% மானியம் வழங்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி தகவல் முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.